அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியமானது முதற் கற்பனை. இந்த காரியத்தில் பார்த்திங்கன்னா, நமக்கு கொடுத்த கற்பனைகளை, தேவன் கொடுத்த சட்டத்திட்டங்களை முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தந்தையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. இப்போ தேவனே வந்து இந்த காரியத்தை தான் கொடுத்திருக்கிறார். இது பிள்ளைகளுக்கு மாத்திரம் அன்று நாம் நினைக்கக்கூடாது. தந்தையும் தாயும் நம்மளோட அநேகர் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பிள்ளைகளை அநேகர் இடத்துல ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம கொண்டு போகிறோம். ஆனாலும் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் நமக்கு தான், அந்த பெற்றவங்களுக்கு தான் அதை கொடுத்துருக்கிறாரு. என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகளை முதலாவது ஆசீர்வாதம் உங்களுடைய ஆசீர்வாதமாக தான் இருக்கணும். பெற்றவங்களோட ஆசீர்வாதமாக தான் இருக்கணும். உங்கள் பிள்ளைகள் என்னவோ ஆகுதுன்னு ஆக வேண்டும் என்று நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லி அந்த பிள்ளைகள் மேலே, உங்கள் பிள்ளைகளுடைய தலைக்கு மேலே நீங்கள் மட்டும்தான் கை வைக்கிறதுக்கு அனுமதி. ஏனென்றால் ஏற்கனவே தேவன் சிருஷ்டிக்கும் போது ஆசீர்வதித்துட்டார். அதுக்கு அடுத்த ஆசீர்வாதமாக பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன ஆசீர்வாதமாக தான் இருக்கணும். அதனால் இது நாள் வரைக்கும் யார் ஆசீர்வதிச்சிருந்தாலும் சரி, அதை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிறது தான். என்னவாக ஆசீர்வதிக்கணும், உங்கள் பிள்ளைகள் என்னவா ஆக வேணும்னு நீங்கள் அந்த பிள்ளைங்க மேலே, உங்கள் பிள்ளைங்க மேலே நீங்கள் ஆசீர்வதிங்க. இதுதான் இந்த ஆசீர்வாதம் என்றுமே சரி நிலைக்கும். மற்றவருடைய ஆசீர்வாதம் குறைவு என்று நான் சொல்லலை, அதோட விசுவாசம் அதுவும் தப்பு இல்லை. ஆனால் எல்லாத்தையும் காட்டிலும் உங்களுடைய ஆசீர்வாதம் முதல் ஆசீர்வாதமாக இருக்கணும். உங்கள் பிள்ளைங்க தலைக்கு மேலே கை வைக்கிறதுக்கு தாய் தகப்பன் மட்டும்தான் அனுமதி. இந்த ஆசீர்வாதம் ஏன்னா தேவனை போல தாய் தந்தை மட்டும்தான் பிள்ளைகளுடைய எல்லா காரியத்திலும் மன்னிக்கக்கூடியவர்கள். வேறு யாரும் மன்னிக்க மாட்டாங்க. அதனால் என்ன காரியம் செய்தாலும், தன் பிள்ளைங்க என்ன செய்தாலும் அந்த பிள்ளை மீது மன்னிப்பை அளிக்கக்கூடியது தேவனும் அதுக்கு அடுத்தது தாய் தந்தை மட்டும்தான். அதனால் முதலாவது ஆசீர்வாதம் உங்களுதாக இருக்கணும். நினைவில் வைத்து கொள்ளுங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைங்க என்ன ஆகணும்னு நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதம் தான். ஏன்னா அநேகர் இந்த காரியத்தில் ஒரு ஊழியக்காரர் ரொம்ப தேவனுடைய காரியத்தில் அவ்வளவா ஒன்றும் இல்லை, ஆனாலும் தேவன் அவர்களுடைய எந்த காரியத்திலும் குறைவுபடாமல் வச்சுருந்தார். அந்த முகன் முதல் மகன் பிறக்கும்போது அவர் வாயிலிருந்து வார்த்தை வந்தது என்னவென்றால், இவன் டாக்டராக போகிறான். அதுதான் அதே வார்த்தை தான் இப்பவும் அந்த மகன் டாக்டராக தான் இருக்கிறார். அதை தான் சொல்கிறேன், உங்களுடைய ஆசீர்வாதம் முதல் தாய் தகப்பனோட ஆசீர்வாதம். இது வரைக்கும் இருந்த காலங்களை யார் ஆசீர்வதித்தாலும் அப்படியே இருக்கட்டும், அது வேண்டான்னு சொல்லலாம். ஆனால் உங்களோட ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளையோட சிறிய காரியமாக நினைக்காதீங்க, பெரிய காரியமாக. ஏன்னா இந்த பூமி முழுவதும் நமக்காக தான் தேவன் சிருஷ்டித்தார். இது சர்வத்தையும் நமக்கு தான். அதனால் ஆசீர்வதிங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் தான். சரி, இந்த நாளில் ஆவியான வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.